ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நார்மலான பென்ட்ரைவரை எப்படி பூட்டபிள் பென்ட்ரைவராக கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மூணு விஷயம் முக்கியமாக தேவைப்படும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பென்ட்ரைவர், 8 GB pendriver. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா Windows 7 or Windows 8 ISO file. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா பவர் ISOன்ற சாஃப்ட்வேர். இப்போ நான் பார்த்திங்கன்னா பென்ட்ரைவர் ஒன்று கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா Windows 7 image file. இதில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த ஃபைலை நான் எங்கேருந்து டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ற டவுட் உங்களுக்கு வரலாம். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன். அதில் உங்களுக்கு இந்த சாஃப்ட்வேர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த இமேஜ் ஃபைலை நீங்கள் அதில் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மூணாவது விஷயம் பவர் ISO. இந்த பவர் ISOன்றது ஒரு ஜஸ்ட் ஒரு சின்ன சாஃப்ட்வேர் தான். இதையும் நான் உங்களுக்கு கீழே லிங்க்கில் இருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க அந்த லிங்க்கில் கொடுத்துருக்கேன். ஸோ அதே வெப்சைட்டில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நான் பவர் ISO open பண்ணி மினிமைஸ் பண்ணி வச்சுக்கிறேன். அடுத்தது நான் என்னோடய my computer open பண்ணி என்னோடய பென்ட்ரைவரை ஃபார்மேட் பண்ணிக்கிறேன். ரைட் கிளிக் பண்ணி ஃபார்மேட்டுன்ற ஆப்ஷன் இருக்கும், ஃபார்மேட் கொடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா இதில் குயிக் ஃபார்மேட் அப்படின்றது டிக்காக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப நேரம் ஆகலாம். ஸ்டார்ட் கொடுத்துக்கோங்க, ஓகே கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து என்னோடய பென்ட்ரைவர் வந்து ஃபார்மேட் ஆகிட்டுருக்கு. எல்லா பென்ட்ரைவரையும் நீங்கள் ஃபார்மேட் அடிக்கணும். எந்த விதமான பென்ட்ரைவர் நீங்கள் கனெக்ட் பண்ணியிருந்தாலும் சரி, அதில் ஃபைல் இருந்தாலும் சரி, இல்லை எம்டி பென்ட்ரைவர் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு தடவை ஃபார்மேட் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபார்மேட் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு நான் இதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்போ டைரெக்டாக பவர் ISO open பண்ணுறேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் டூல்ஸ் எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஸோ அந்த டூல்ஸை வந்து கிளிக் பண்ணுங்கள். டூல்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ரியேட் பூட்டபிள் USB drive அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அது எங்கே இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கீழே பார்த்தீங்கன்னா க்ரியேட் பூட்டபிள் USB drive அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது. அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஓகே கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு விண்டோ வந்து டிஸ்பிளே ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பென்ட்ரைவர் வந்து காட்டும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா சோர்ஸ் இமேஜ் ஃபைல் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்டினேஷன் USB டிரைவ்ன்ற ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய பென்ட்ரைவரோட பேர் வந்து டிஸ்பிளே ஆகும். அடுத்தது வந்து இல்லை நீங்கள் எந்த ஆப்ஷனையும் மாற்ற தேவையில்ல. மேலே இருக்க சோர்ஸ் இமேஜ் ஃபைலுக்கு பக்கத்தில் ஒரு பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணி Windows 7 or Windows 8 நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிற அந்த ஒரு ISO ஃபைலை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ Windows 7 ஃபைலை வந்து செலக்ட் பண்ணி ஓப்பன் கொடுக்குறேன்.
ஓப்பன் கொடுத்துட்டேன். இப்போ நம்ம ஒன்றுமே பண்ண தேவையில்ல. ஜஸ்ட்டு கீழே இருக்க ஸ்டார்ட் க்ளோஸ்ன்னு ரெண்டு பட்டன் இருக்கும். அதில் ஸ்டார்ட்டை வந்து கிளிக் பண்ணோன்னா ஸ்டார்ட் ஆகிடும். ஸ்டார்ட் கொடுத்து ஓகே கொடுத்துக்கோங்க. படித்து பார்த்து ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்துட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 100% வரைக்கும் ரன் ஆகிட்டே இருக்கும். 100% முடிஞ்சதுக்கப்புறம் your USB successfully done அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து காட்டும். சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிடுச்சி அப்படின்னு காட்டும். அப்படி காட்டுச்சு அப்படின்னா ஓகே கொடுத்துட்டு நம்மளோட பென் டிரைவரை டிஸ்கனெக்ட் பண்ணிட்டோன்னா நார்மலாக ஒர்க் ஆகும். ஓகேங்களா? இந்த வீடியோ மெயினாக நான் எதுக்காக பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட நிறைய நண்பர்கள் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, நேரடியாகவும் சரி, இல்லை என்னோடய கிளாஸில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி இமெயில் பண்ணுற என்னோடய இணையதள நண்பர்களாக இருந்தாலும் சரி, நிறைய பேர் என்கிட்ட இந்த கேள்வியை கேட்டிருந்தாங்க. பென்ட்ரைவர் வந்து பூட்டபிள் பென்ட்ரைவராக மாற்றுறதுக்கு நிறைய சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது, இதில் நான் எதை பயன்படுத்தணும், எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரியான ஏதாவது சாஃப்ட்வேர் இருந்தால் சொல்லுங்கள், இல்லை சாஃப்ட்வேர் இல்லாமல் கூட இருந்தாலும் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சாஃப்ட்வேர் இல்லாமல் பண்ணலாம். சாஃப்ட்வேர் இல்லாமல் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு நிறையா ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. அதுதான் உங்களுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கக்கூடும். அந்த ஒரு காரணத்தினால தான் நான் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஈஸியான சிம்பிளான சாஃப்ட்வேர் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே இருக்க இந்த வீடியோவுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ரைட் சைடில் ஒரு சின்ன ஆரோ மார்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லிங்க் வந்து டிஸ்பிளே ஆகும். ஃபார் டவுன்லோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் வந்து டிஸ்பிளே ஆகும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதுக்குள்ளாரே நீங்கள் வந்து Windows 7, Windows 8, Windows 8.1, Windows 10 இந்த மாதிரியான இமேஜ் ஃபைல் எல்லாத்தையும் நீங்கள் அதே லிங்க்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதேமாரி பவர் ISO அப்படின்ற சாஃப்ட்வேரும் நீங்கள் அதிலே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா என்னோடய பர்சனல் வெப்சைட் தான். ஸோ இந்த டுட்டோரியலுக்காக நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன் நியூ வெப்சைட்டு. ஏன்னா இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து நிறைய பேர் நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்காங்க. அதில் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது எனக்கு தெரியாது. நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொடுக்குற வீடியோஸில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நிறைய லிங்க்கு கொடுத்துருப்பாங்க. ஒரு ஒரு லிங்க்கையும் நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளார போயிட்டு ஒரு ஒரு ஃபைலாக நீங்கள் தனித்தனியாக போய் டவுன்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரியான கஷ்டங்கள் இருக்க தேவையில்லை அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் நானே சொந்தமாக ஒரு வெப்பேஜ் வந்து க்ரியேட் பண்ணி அதில் உங்களுக்கு எல்லா ஃபைல்ஸோட லிங்க்கையும் நான் உங்களுக்கு ஒரே வெப்சைட்டில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி டைரெக்டாக டவுன்லோட் பேஜுக்கு போகும். நீங்கள் அதிலே ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அதில் டவுன்லோட் அந்த ஒரே பேஜில் நீங்கள் எல்லாத்தையும் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து ஃப்ரீ டவுன்லோடு தான், நீங்கள் அதுக்கும் கவலைப்பட தேவையில்லை. ஓகேங்களா?
இந்த டுட்டோரியலை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. அதே மாதிரி எங்களோட சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கணும் அப்படின்ற காரணத்தினால தான் ரொம்ப டைம் எடுத்து இதுக்காகவே யோசித்து ஒரு ஒரு வீடியோவாக நான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த விஷயம் பிடிச்சிருக்கு, சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் சர்வீஸ் சம்மந்தமாக, அதாவது கம்ப்யூட்டர் அண்ட் laptop service தொடர்பாக எந்த விதமான கேள்விகள் இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் எந்த வீடியோவோட கமெண்ட் பாக்ஸில் வேணாலும் நீங்கள் அந்த கேள்வியை என்கிட்ட கேட்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த கீழே கொடுத்துருக்க அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்க அந்த லிங்க்லேயே வந்து நீங்கள் கிளிக் பண்ணி அந்த வெப்சைட்டுக்குள்ளார your questions அப்படின்ற ஒரு டேப் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களோட கேள்விகளை தாராளமாக கேட்கலாம். அது என்னோடய பிளாக், அதில் என்னோடய பிளாக் வந்து அட்டாச் பண்ணியிருப்பேன். ஸோ நீங்கள் அது மூலயமா நீங்கள் உங்களோட கேள்விகளை கேட்கலாம். நேரடியாக நான் உங்களை காண்டாக்ட் பண்ணுவேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த வகையில் நான் இது மூலயமா ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னாலும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணுறேன். இந்த நார்மலாக இந்த சேனல் க்ரியேட் பண்ண நோக்கமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுயமாக வந்து வீட்டில் எல்லாருமே சம்பாதிக்க முடியும், சம்பாதிக்க வேணும் அப்படின்ற காரணத்தினால தான் நான் வந்து இந்த சேனலே ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இது வந்து பணத்துக்காகலாம் கிடையாது. பணத்துக்காக பண்ணுறதா இருந்தால் நான் இவ்வளோ டைம் எடுத்துருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஒரு ஒரு வீடியோக்கும் நான் இவ்வளோ யோசிக்கணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ரைட்டிங் USB drive successfully அப்படின்னு காட்டிடுச்சு. கீழே வந்து ஓகே பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு my computer open பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய யூஎஸ்பியோட ஐக்கான் வந்து மாறி இருக்கும். ஸோ இந்த மாதிரி மாறி இருந்தது அப்படின்னா என்னோடய பென்ட்ரைவ் வந்து பூட்டபிள் பென்ட்ரைவாக கன்வெர்ட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். மேலும் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய். நான் உங்கள் திலீபன்.